ஆரம்பமாகின்றது தமிழில் இரண்டு நிமிடம்.
ஆ,
அதனை தொடர்ந்து வருகின்றது வஜிதாவின் ஊரோடு விளையாடு. முதல்ல யார் வர போகிறீங்க?
என்ன என்ன முதல்ல கேட்டு விடுறீங்களா?
சரி, முதல்ல விடுறேன். முதல்ல எடுத்துட்டு முதல் வேலைக்கு போகணுமோ?
இல்ல, கீரை கடையணும்.
ஆ, கீரை கடை. ஓ, அவர் கேட்டவர் தானே கீரை.
அதுக்காக தான் அங்காள நீ போக போறோம்.
கீரை எங்கிட்டு கேட்டவர். சரி, வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே.
இல்ல, கீரை காய்ச்சி இல்லையா?
ம- மன்னிப்போட வாணியக்கா, நான் அப்புறம் திருப்பி மீண்டும் இணைகிறேன்.
சரி, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே.
உங்கள.
வணக்கம் வாணி அவர்களே.
இது யார் கதைக்கிறீங்க? ஐயோ கடவுளே, யாரப்பா கதைக்கிறீங்க? உங்களுக்கான நேரம் ஆரம்பம். சரியா? வணக்கம்.
சரி, கேளுங்க.
பாருங்க, நேரம் இல்லை, வரட்டும் பாருங்க. அதெல்லாம் குழப்பம் கொண்டு வந்து இடையில. வணக்கம் ராஜினி அல்போன்ஸ் அவர்களே, வாங்க.
வணக்கம் வாணி அவர்களே.
எப்படி இருக்கிறீங்க?
நான் இல்லை, நீங்க எப்படி?
காலையில் எங்கே சத்தத்தை காணோம், எங்கே போனீங்க?
காலையில் அஹ், ஒரு வாரத்தில் இருமுறை அல்லது மூன்று தரம் தேப்பியாசுக்கு போவேன்.
சரியா, நடந்து போகிறீங்களா, சைக்கிள்லையா அல்லது ஊவான்லையா, ட்ராம்லையா?
அஹ், முப்பது நிமிடங்கள் நடராசா.
உங்களோட பக்கத்தில் ஊவா இது ட்ராம் இருக்கா?
அப்படி கிடையாது.
அப்போ என்ன பஸ் இருக்கும்?
கொஞ்சம் தள்ளி போனால் இருக்கு.
இப்போ அவர் கீரை கடைய போகிறார், நீங்கள் என்னத்தை கடைய போகிறீங்க?
நான் தான் கடைய வேணும். என்னிடம் வந்து கேட்டார்.
அப்போ அவர் இது சமையல்?
அவர் சாப்பிடுவதற்கு தேவை போல் இருக்கிறது. அஹ், நான் வரும் வந்தபோது அஹ், சோறு அடுப்பில் இருந்தது.
ம்,
தனது தங்கையின் கணவனுக்கு கதைக்கும் போது சொன்னார், இப்பதான் சோறு காய்ச்சுறேன்.
சோறு. அப்போ இப்போ ஏன் நீங்கள் கீரை கடையணும் அவருக்கு?
அஹ், சில வேளையில் நான் செய்வது.
சோறு ப்ரௌன் ரைஸா அல்லது வெள்ளை பாஸ்மதி போடுவீங்களா?
கடும் நிறம் என்று சொல்றேன்.
ஆ, ஒவ்வொரு நாளுமாக தான் சமைப்பீங்களோ?
இருவருக்கும் அது பிடிக்கும்.
ஆனால் சில கறிகளுக்கு ஒத்து வராதல்ல, அது டேஸ்ட்லாம் இருக்கும்.
கலந்தும் சமைப்போம்.
அப்போ மச்சம் இல்லையா?
ஆஹ் மச்சம் நேற்றையான் இருக்கிறது.
இப்போ அவர் அங்கே டிவி பார்க்குறாரோ அல்லது சமையல் இறங்கிட்டாரோ கணவர்?
அந்த சாதத்தை வைத்து கிளாவுறார்.
அட, அப்போ பொங்கல் செய்கிறாரா இருக்குமா?
என்னவென்று போய் பார்த்தா தான் தெரியும்.
வாழ்த்துக்கள், ஓடி போய் பாருங்க.
நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள், வெற்றி பெற்று இருக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.
வருகிறேன் வாணி, என்ன கூப்பிடுங்க.
ஆ வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், உங்களுக்கு நேரம் ஆரம்பம். வணக்கம்.
இனிய மதிய வணக்கம் வாணி.
நீங்கள் சமைச்சிட்டீங்களா?
எனது சமையல் அஹ், மிகவும் இலகுவானது.
இந்த அவியலும் குவியலுமோ?
அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போவும் அதைத்தான் தொடர்றீங்களா?
என்ன சொன்னீர்கள்?
இப்போவும் அதைத்தான் தொடர்றீங்களோ இல்லாட்டி கொஞ்சம் காரசாரமாக சோறு கறியை வச்சு சாப்பிட்றீங்களோ?
நான் வீட்டில் காரசாரமாக எதுவுமே அஹ், இதுவரை சா சாப்பிட அஹ், விருப்பம் விருப்பம் கிடையாது எனக்கு.
ம்.
அப்போ நாக்கு செத்துருக்குமே உப்பு காரம் இல்லாமல்.
அது பழகிவிட்டது.
அப்போ இரவுலேயும் இதே சாப்பாடு தான்.
அப்படியேதான்.
ஆ மாறி செய்யலாம் தானே.
அஹ், விருப்பம் இருந்தாலும் எனக்கு பழகிவிட்டது. அது
இப்போ இன்றைக்கு மச்சமாக மரக்கறியா சூப்?
மரக்கறி வைத்துத்தான் சாப்பிடுவேன்.
மரக்க அது மச்சம் ஒன்றும் இல்லையோ?
அதுவும் குறைவுதான்.
ஆ என் விருப்பம் இல்லையா அல்லது பயமா?
பயம் என்று சொல்ல முடியாது, விருப்பம் குறைவாக இருக்கிறது.
ஆ ஆ ஆ அப்போ வெஜிடேரியனாக மாற வேண்டியது தான்.
அப்படியே நினைத்து கொண்டிருக்கிறேன். அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன் நான்.
ம் ம் இந்த அப்படித்தான் அப்படித்தான் எத்தனை சொல்லிட்டீங்க?
அது மூன்று முறை சொல்லி இருக்கிறேன்.
ஷோரா?
நீங்கள் சொல்வது சரி.
நான்கு முறை சொல்ல இல்லைன்னு சொல்கிறீங்க.
முதல் சொன்னதுதான் திரும்பவும் சொல்லுகிறேன்.
அப்படியே அப்படித்தான் சொல்ல இல்லை.
என்ன போட்டு பிடிக்கிறீங்க?
நல்ல அழகான சாரி கட்டிக்கிறீங்க, எங்கே வாங்கினீங்க?
இது எனக்கு பரிசாக கிடைத்தது.
எங்கே இங்கே கிறிஸ்மஸ் பரிசா?
எனது தம்பியின் மகள் கொண்டு வந்து தந்தார்.
சரி, வாழ்த்துக்கள். அப்படியே அப்படித்தான் ஏதோ வந்தது தான். சரி, வாழ்த்துக்கள்,
ஆ, வா, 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 வென்றுட்டேன் உங்களை நான் இன்னைக்கு.
நன்றி. சரி, வணக்கம் ஜெயா நடேசன் அவர்களே.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
நன்றி. வணக்கம் ஜெயா நடேசன் அவர்களே. வணக்கம். சரி வித்யாதன் அவர்களே.
வணக்கம் வணக்கம்.
சரி, எப்படி இருக்கிறீங்க?
நலமாகவே இருக்கிறேன்.
இப்போ வேலையா?
நான்கு மணி அளவில் வேலைக்கு செல்ல வேண்டும்.
அதுக்கு அப்போ ஏன் உடுப்பு இப்போ இந்த நிகழ்ச்சி கூட மாற்றி கொண்டுண்டா நீங்கள் சொன்னீங்க?
நிகழ்ச்சி நடைபெறும் பொழுது கடைக்கு செல்ல வேண்டி இருக்கு.
ஆ, சேல் எதுவும் போகுதா?
மீண்டும் ஒரு தடவை சொல்லுங்க.
சேல் ஏதும் போகுதா? ஹாஃப் ப்ரைஸ்கள் அப்படி எதுவும் போகுதா? அவ்வளோ அவசரம்?
நீங்கள் சொல்வது தவறு. முக்கியமான ஒரு பொருள் வாங்க வேணும்.
வாங்கிட்டீங்களா?
இன்னும் அதற்கு போறதுக்கான நேரம் கிடைப்பது குறைவாக இருக்கிறது.
பக்கத்துலையா கடை, தூரத்தில் பஸ்ஸில் போகணுமா?
இரண்டு நிமிடம் நடை தூரம்.
அப்போ அதை போயிட்டு வரல, அதுக்கு நேரத்தை பார்க்கப்பா. இப்போ சமையெல்லாம் முடிச்சிட்டு போகிறது.
உங்கள் உங்களது நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு இருந்ததனால் தொடர்ந்து இதில் இருக்கிறேன்.
இப்போ தமிழர்களை கண்டால் நீங்கள் ஹலோ அல்லது ஹாய் அல்லது வணக்கம் மூணுல எது சொல்லுவீங்க?
தமிழர்களை காண்பது குறைவு.
இல்லை கண்டால்
ஆறாம் வேற்றுமையில் கேட்பதனால் அந்த நேரம் யோசிக்கிறேன்.
அது ஆறாம் வேற்றுமை வேண்டாம்.
நீங்கள் முதலே சொன்னீர்களே,
இல்லை ஆறாம் வேற்றுமை வேண்டாம் என்னது நான் கேட்குறேன்.
கண்டால் என்பது ஆள் ஆண் ஒடு ஓடு.
ஓ அது சரி, கண்டால் நீங்கள் சொல்லுவீங்களான்னா கேட்டேன். சரி கண்டுட்டீங்க, ஓகே, என்ன சொல்லுவீங்க?
வணக்கம் என்று சொல்லலாம்.
ஆ, வேறு உங்களோட மொழி உடனே வராதா உங்களுக்கு?
என் மொழியில் அவர்கள் சொல்வது தவறு.
ஆ, அதுக்கு ஏன் கோவிக்கிறீங்க? இப்போ ஃபோன் எடுத்தால் என்ன சொல்லுவீங்க? வணக்கம், ஹலோ, ரெண்டில் எது சொல்லுவீங்க?
இரண்டுமே சொல்வதுண்டு.
ஆ, ஒன்றை தானே சொல்லலாம், ரெண்டில் ஒன்று தானே சொல்லலாம்.
இதைத்தான் முதலிலும் ஆரம்பத்திலும் சொல்கிறேன்.
ஆ, அப்போ எடுத்த உடனே ஹலோ வணக்கம் அப்படி தான் சொல்லுவீங்க.
அதைத்தானே சொன்னேன்.
சரி, வாழ்த்துக்கள். மூன்று வணக்கம் போட்டுட்டீங்க, ஒன்றுக்குள்ளே புடிப்ப நான் பார்த்தது
நன்றி நன்றி. என்ன சொன்னீங்க?
இல்லை, புடி வடை இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.
இல்லை, அதுக்கிடையில இவ இங்க பக்கத்துல அலுவலா வந்து விட்டார் ஒரு கதை கேட்கறதுக்காக. அப்ப நான் அதால இஞ்சாலையும் குழம்பிட்டேன்.
இல்லை ஆரம்பத்தில் வணக்கம் வணக்கம் ரெண்டு சொன்னீங்க.
வணக்கம் வாணி என்று சொல்ற அது சொல்லல தானே பிறகு இரண்டு தடவைக்கு.
இல்லை சொன்ன ரெண்டு தரம் ரெண்டு தரம் சொன்னீங்க. வணக்கம் வணக்கம்னு சொன்னீங்க.
ஆஹ் ஆமா.
பிறகு இந்த வணக்கம் இன்னொரு வணக்கத்தை போட்டு தான் அவுட்டு.
ஆஹ் அது நான் மூன்று தடவைக்கு மேல அந்த சொல்லக்கூடாது.
அதான் சொல்கிறேனப்பா, மூன்று சொல்லிட்டீங்க.
ஆ மூன்று சொல்லிட்டேனே, அதை நான் பார்க்கவில்லையே வாணி.
ஆ ஆ ஆரம்பத்தில் வணக்கம் வணக்கம் சொல்லிட்டீங்க.
ஆ ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, நன்றி.
சரி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ ஆற கவுக்கலாம், கவுக்கார் போகிறோங்க இல்லைங்க.
யார் நீங்க? வஜிதா வஜித் வஜிதா நிக்கிறாங்க, விட்டு விடுங்க.
கவுக்குறதுக்குன்னா
ஆ சரி, இல்லை அவர் இப்போ இவ்வளோ தேறிட்டார்.
அதைத்தானே கவுக்குறதுல நினைப்பீங்க.
வணக்கம் வஜிதா மோட்டர் அலி.
வணக்கம் வாணி, மிக மிக மன்னிப்புடன்.
ஏன் எங்கே போனீங்க? ஃபோன் வந்துட்டா?
ம்
அண்ணாவுக்கு மிகவும் சீரியஸான நிலைமை.
ஆ சீரியஸான நிலைமை.
சீரியஸ் சீரியஸ் அவுட். எந்த அண்ணாக்கு?
இல்ல, நான் இப்ப நிகழ்ச்சியை சொல்லல, நான் சும்மா சொல்றேன்.
நான் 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 வணக்கம் சொன்ன உடனே நேரம் ஆரம்பம்.
வணக்கம் சொன்னானே ஆரம்பம்.
ஓ, மன்னி மன்னிப்புடன் நான் மன்னிப்புடன் நான் சும்மா இப்ப தொடங்கிட்டா அதை சொல்லிக் கொள்ளுங்க.
இப்போ எந்த அண்ணாக்கு என்ன சீரியஸ்? இல்லை இப்போ சொல்லுங்களேன்.
மூத்த நாள்
எங்கே இருக்கிறார்?
மூத்தண்ணா மூத்தண்ணாவுக்கு தாயகத்தில் இருப்பவருக்கு
என்ன சுகம் இல்லையா?
ஆஹ் உங்களுடன் பேசிக்கொள்கிறேன்.
சரி, ஓகே, நன்றி. உங்கள் நேரம் ஆரம்பம். வணக்கம் விஜயமுட்டர்களே.
வணக்கம் வாணி மோகன் அவர்களுக்கு.
இப்போ வாட்ஸ்அப்பில் அடித்தவங்களா அல்லது வேறு தொடர்பு வழியாக அடித்தது?
அதுதான் இலவசமாக இருப்பதன் காரணமாக அதில் தான் பேசிக்கொள்வோம்.
ஆ ஆ இப்போ இதுக்கும் கூப்பிடணும் காலை காணோம் போடலான்னுட்ட நீங்களும்
நாளை எங்கள் பெருநாளாக இருப்பதனால் அதற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சிட்டிங்களா?
சொல்வது சரியாக இருக்கின்றது.
எங்கே ஆறாவா மற்ற ஸ்க்ரீன் விட்டு செய்கிறீங்களா?
மூத்த மகளின் இல்லத்தில் நடைபெற இருக்கின்றது.
எத்தனை பேர் சேர்றீங்க?
எனது பிள்ளைகளும் அவங்க அவர்களுடைய துணைவர்களும் ஒவ்வொரு நண்பிகளை அழைத்து வரும்படி சொல்லியிருக்கின்றேன்.
ஓகே. அப்போ சமையல் எல்லாம் என்ன மாதிரி? வீட்டை ஆர்டர் எடுக்க போகிறீங்களா அல்லது நீங்கள் ஒவ்வொருத்தர சமைக்க போகிறீங்களோ?
பின்னேரம் கொஞ்சம் வெளியால போவதாகவும், இந்த மதியம் அவங்க அவங்க சமைத்து கொண்டு வருவதாகவும்.
ம். ஆ ஆ ஆ இதுக்குள்ள எத்தனை மச்ச மரக்கறி இருக்கும்? எல்லாம் மச்சமாக தான் இருக்குமா இருக்குமா?
நீங்கள் நினைப்பது சரியாக இருக்கின்றது.
ஆ அப்போ இதில் கூடுதலாக யார் நல்லா சமைப்பாங்க உங்களோட மற்ற பிள்ளைகள்ல?
ம்.
கணவனார் தான் சமைப்பதில் சிறப்பானவர்.
அப்போ பிரியாணி எல்லாம் அவர் தான் நாளைக்கு இருக்குது.
ஆயத்தங்கள் செய்வது எனது கடமையாக இருக்கும். அவர் சமையலை தொடங்கிக் கொள்வார்.
ம்.
சாப்பிட்றது?
எல்லோரும்
சரி, வாழ்த்துக்கள்.
இல்ல, ஒரு சூப்பு குடிக்க போறதுக்கு அங்க போக போறாவாம்.
எங்க பின்னரம்
இல்ல, நீங்க அப்படி கேட்பீங்களேன்னு பார்த்து பொதுவா சொல்றவரா மூத்தவ சமைக்க தெரியாது, தங்களை சூப்பு மட்டும்தான் போடுறவ வந்து நான் அதை பிடிச்சி நீங்கள் கேட்பீங்களேன்னு நினைச்சேன்.
அப்போ அவரை விட்ட போகிறது உங்களோட வட்டியை பாட்டியை வைக்கலாமே.
அவ அஞ்சு வருஷமா என்ன தானே சாப்பிட்டுட்டு போறா மரணத்துக்கு வச்சு.
அது இப்போ அங்கே போய் நீங்கள் அன்னைக்கு சாப்பாடு கொண்டு போய் சாப்பிட போறீங்களா?
இல்ல, அதான் அப்படித்தானே
அதை விட்டே இருக்கிறாங்க.
இல்ல
செய்யறவ, அப்படித்தான் செய்யறவ இப்பவும்.
ஆ
இங்க ரெண்டு சமைச்சு போட்டு அங்க போய் தானே சாப்பிடுற.
சாப்பிட்றது அது ஒரு சந்தோஷம் தானே.
அது அது சந்தோஷம் தானே வாணி, எல்லாரும் வட்டமா இருந்து சாப்பிடுறது.
சரி சரி. ம்
நாம சாகங்காட்டிலும் செஞ்சு கொடுப்போம்.
ம்.
அம்மா பக்கத்தில் இருக்கும் வரைக்கும் பிள்ளைக்கு என்ன குறை? பேர பிள்ளை வளர்க்கத்துலேருந்து சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து கட்டி கொடுக்கறதுலேருந்து உடுப்பு துவைக்கிறதுலேருந்து என்ன குறை பிள்ளைக்கு? சரி, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். வாங்கோ ஜெயரான் சரள், உங்கள் நேரம் ஆரம்பம். வணக்கம் ஜெயரான் சரளே.
மதிய வணக்கம் கலைவாணி மோகன்.
ஏன் சோகமாக இருக்கிறீங்க? யார் அடித்தது அது கடையில்?
அப்படியாக ஒன்றுமாக இருக்க முடியாது.
இருக்க இருக்க முடியாது. இல்லைன்னு சொன்னீங்களா?
நீங்கள் சொல்வது பிழையாக இருக்கின்றது.
இல்லை, எந்த காதில் இருக்கவில்லைன்னு தான் வந்தது.
உங்களுக்கு அப்படி கேட்டதாக்கும்.
சர்ச்சுக்கெல்லாம் போய் வந்துட்டீங்களா?
இன்று கிடையாது.
ஏன் கா வெதப்பலையோ?
புதன்கிழமையில தான் எங்களுக்கு பலி திருப்பலி இருக்கின்றது.
இப்போ காற்று மழை எல்லாம் உங்களோட பக்கம் இருக்கா அல்லது வெயில் அடிக்குதா?
மழையும் காற்றும் நடந்து கொண்டே இருக்கின்றது.
சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா வேலைக்கு?
இப்பதான் சாப்பிட்டு விட்டு வந்தேன்.
மத்தியான சாப்பாடா?
இப்போது நேரம் பன்னெண்டரை ஆகின்றது.
ஓ, அப்போ வேலைக்கு சாப்பிட்டாச்சு. அப்போ எத்தனை மணி சமைச்சிங்க கிளம்பி?
காலமே ஐந்து மணிக்கு நான் வழமையாக எழும்புற மாதிரி எழும்பு சமைத்தேன்.
எழும்பிட்டு சமைச்சு சமைச்சு என்ன சமையல்? மச்சமா மரக்கறியா?
மச்சமும் மரக்கறியும் சமைத்தேன்.
அப்போ இன்றைய வேலைக்கு என்ன வெளியில் போகிற பிளான் இல்லை?
இன்றைக்கு குழந்தை இந்த ஒரு பிறந்த நாள், அதுக்கு போயிருக்கிறேன்.
ஓ, பக்கத்தில் இருக்கா?
மகளுடைய மகளுக்கு பீத்தி
மகளுடைய மகள். ஓ, இன்றைக்கு ஒன்பதாம் தேதி. வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளுங்கோ. பெருசாக பாட்டி வைக்கிறார்களோ?
கோப்பி மற்றது சிற்றுண்டிகள் இருக்கும்.
ஆ, பின்னேரத்துக்கு போகிறீங்களா?
நீங்கள் சொல்வது சரி.
கிஃப்டெல்லாம் வாங்கிட்டீங்களா?
அது எல்லோருமா சேர்ந்து வாங்கி வைத்திருக்கின்றோம்.
ஓ, எல்லோரும் சேர்ந்து காசை போட்டு ஒரு கிஃப்டாக கொடுக்குறதோ அல்லது?
நீங்க சொல்வது அப்படித்தான் இருக்கின்றது.
சரி, வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி, வணக்கம் வாணி. இன்னைக்கு நிலா நீல பீர்த்தி.
ஆமாம் ஆமாம், ஒன்பது. ஆ, இப்போ ஏப்ரல் ஒன்பது. ஓகே ஓகே, செப்டம்பர் ஒருவர் பிறந்தவர் இல்லை?
கடைசி கடைசி இல்லை.
ஆ, அது ஒன்பது என்ன?
ஆமாம், ஒன்பது ஆறு ரெண்டு.
அதானே, ஏதோ ஒன்று தானே எனக்கு. ஓகே, எங்கள் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளுங்கோ சின்ன குட்டிக்கு.
நான் நன்றி.
சரி, நன்றி. வேறு யார் வர போகிறீங்க? தமிழக்கா வணக்கம். நேரம் ஆரம்பம். வணக்கம்.
வணக்கம் வாணி.
சரி, எப்படி இருக்கிறீங்க?
கொஞ்சம் உற்சாகமாக இருக்கிறேன்.
ஏன் வீடியோவில் எல்லாம் வாரதை குறைச்சிட்டீங்க?
அவ்வளவு உடம்பு நிலை.
உற்சாகம் குறைவதற்கு என்ன காரணம்?
அதை யாரிடம் கேட்பதென்று தெரியாமல் உள்ளது.
வீட்டில் தானே அங்கே இருக்கிறார்கள் ஆயிரத்தெட்டு பேர். பேச்சு தமிழில் சொன்னா
நீங்கள் சொல்வது சரி.
ஆ, நாலு பேரை சந்திக்கிறது அதோட போயிடும் எல்லாம்.
அது போகாமல் இருக்கிறது.
இப்போ அடுத்த கிறிஸ்மஸ் வரப்போகுது. இந்த மரமும் எடுக்கல, இந்த சாரியும் மாற்றல, என்ன நடக்க போகுது?
என்ன செய்கிறது? என்னுடைய நிலைமை அப்படி.
அதுக்கும் மரம் எடுக்கிறதுக்கும் என்ன நிலைமை வேண்டி கிடக்கு
மாத்துவோம்.
இப்போ?
மாற்று மாற்றுவோம்.
நேரத்தோட செய்வோம்.
ஒரு சொல்லா ரெண்டு சொல்லா?
ஒரு சொல்லண்டா கலைத்து விடுங்கள்.
இல்லை, நீங்கள் ஆசிரியர் தானே. மாற்றுவோம் ஒண்டா ரெண்டா?
ஒன்றுதான்.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கனகாலத்துக்கு பிறகு கட்டை வணக்கம் விட்டுட்டேன்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம் அக்கா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
சிவதர்சினி அவர்கள் வணக்கம். சிவமணி அவர்கள் வணக்கம். நகுலவதி அவர்கள் வணக்கம். மியூட் எடுத்துட்டு பேசுங்க.
அ, அ.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வாணி.
சரி, சிவமணி அவர்கள் எடுத்துட்டு உங்கள் நேரம் ஆரம்பம்.
ஆ.
வணக்கம் சிவமணி அவர்களே, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வாணி அக்கா.
எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் நலமாக இருக்கின்றோம்.
எப்படி பர்த்டே எல்லாம் போச்சு?
சாதாரணமாகவே போனது.
பெரிய பாட்டியா, சின்ன பாட்டியா, நடு பாட்டியா?
வேலை நாளில் பணி இருந்தது.
சனிக்கிழமை வைக்கிறானே பிட்டிசா.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ஆ, வேலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்ன? Okay okay. ஏன் பிடிக்காது?
ஏ, என்னவோ தெரியல. அன்பளிப்பெல்லாம் பிடிக்கும்.
ஆ,
என்னவோ தெரியல சொல்லிட்டேன்.
இப்போ பிள்ளைகள் எல்லாம் அன்னைக்கு வந்து வீட்டுக்கு வந்திருப்பார்களா? நம்ம வரும்.
ஒவ்வொருத்தவரும் ஒவ்வொரு தேசத்தில் நிற்கிறார்கள். கடைசி மகள் மட்டும் நிற்கிறார் வீட்டில்.
Okay okay. எத்தனை பேர் உங்களுக்கு?
ஆ.
மூ மூவரா நாலு பேர்? ஆமான்னு சொன்னீங்களா?
மூணு மூணு இல்ல இல்ல நான் சொல்லல.
இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
Sorry, sorry. கணக்கு இல்லை வந்துட்டு.
இல்லை இல்லை, நான் சொல்லலை. நாங்கள் அப்படித்தான் போட்டு வாங்குவோம்.
நன்றி வாணி. அதுதானே.
நீங்கள் நாங்கள் நான் எப்போ சொன்னேன் எதுக்கு பேச முடிய, நாங்கள் பேச முடிய பேச்சுவார்த்தைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ஆ சரி. <laughs>
நன்றி. மூவர் என்ன உங்களுக்கு?
நன்றி வாணி அக்கா.
மூன்று பிள்ளைகளா?
நன்றி. ஆ மூன்று பேர்.
ம்,
கடைசி மகள் அவ ரெண்டு வீட்டுல.
ஒரு ஆள் தான் கல்யாணம் கட்டுக்கா?
ஆமா.
ஆ, ஒரு பேர். ஓகே ஓகே, சரி. காண்ற இல்லை பிள்ளைகளை காட்டினா அது எங்களை ஞாபகம் வரும்.
ஆ, ஒரு நாளை சந்திப்போம் எல்லாரும். பாம்பு உறவுகளுக்கா சந்திக்க வேணும் என்ன?
சந்திப்போம் சந்திப்போம் ஒரு மாப்படியில்.
ஆமா.
சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம். நகுலவதியர்கள் உங்கள் நேரம் ஆரம்பம். வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan அவர்களே.
எங்கே இப்போ பேர் என்ன காணோம்?
பேரன் விளையாடி கொண்டிருக்கிறேன்.
ஏன் இப்போ அந்த உடுப்பாடு ஏனண்டவர் வேற்ற உடுப்பா போட்டிருந்தவர்?
சாதாரணமான ஆடை அணிந்திருந்தார்.
ஆ, இல்லை, ஒரு வித்தியாசமாக போனா சக செய்கிறாக்கள் மாதிரியெல்லாம் போட்டிருந்தவர். கையில் சுருக்கலாம் வச்சு ஏதோ
அஹ் அவர் பழைய அஹ், ஆடையைத்தான் அணிந்திருந்தார்.
கேக் அப்போ கேக் வாங்கினதா செய்ததா?
உம், நண்பியின் மகள் செய்து தந்தார்.
என்ன ஃப்ளேவர் போட்டிருந்தவர்?
உம், அது இப்போது கூற முடியாது.
காசு எடுத்த எடுக்கலையோ? கிஃப்டாக தந்தவரா?
அஹ், நாங்கள் கேட்டுத்தான் செய்து தந்தேன்.
அப்போ பே பண்ணு, காசு கொடுத்தானே வேணும். நீங்கள் கேட்டு தரேன்னு சொன்னா
அது செய்ய வேண்டும்.
அப்போ இன்னும் கொடுக்க இல்லை.
உம், எ- இனித்தான் அதை செய்வோம்.
சரியா. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேரும் பாட்டிக்கு?
திரும்ப கூறுவோம்.
ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேரை கூப்பிட்றீங்களோ பாட்டிக்கு?
ஒரு அளவான மக்கள் தான்.
கலர் சூஸ் பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கு?
அஹ் அது பற்றி என்னுடன் ஒன்றுமே இதுவரை கதைக்கவே இல்லை.
இல்லை. அவ்வளோங்க. என்ன அழகா சொன்னீங்க,
அதுதான் அதான் அதை தெரிஞ்சு கொண்டுதான் அந்த சொல்ல அப்படியே சொல்லி முடித்தேன்.
எப்படி அழகா சொன்னீங்க, தெரியவில்லை. இல்லை, ஆனால் நேரம் முடிஞ்சுது, இருபத்தி நாலு வந்துட்டு. சரி, நன்றி, வணக்கம்.
அது பற்றி இன்னும் ஒன்றும் இதுவரை க நேற்றானும் நேற்று தான் சொல்லப்பட்டது.
ம்.
ஆனா இதுவரை என்ன அது பற்றி.
இல்லை, இப்போ அப்படித்தானே செய்கிறார்கள் அம்மா அப்பா. சில வேளை ஃபேமிலி இருக்கலாம் ஒரு கலரில்.
ஆனா அப்படி அப்படி இருந்தாலும் ஆனா நான் ஒன்று எடுத்து வைத்திருக்கிறேன், அதுதான் இருப்பதுதான்.
ஆ சரி,
அது எதுவாக இருந்தாலும் அது பொ- பொ- பொருத்தமாயும் வரலாம், பொருத்தம் இல்லாமையும் வரலாம்.
எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிறது பற்றி இல்லாமலும் வரலாம். சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற தமிழில் இரண்டு நிமிடம் பேசியிருந்தோம். எல்லோருக்கும் இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். வஜிதா ரெடியா? ரெடியா நீங்கள்? இல்லை, சத்தம் வர இல்லை வஜிதா.
இப்ப சரியா?
இப்போ சரியா?
வருகின்றதா?
ஓ.